நண்பா, இப்போ நம்ம வலை விட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கூண்டு பார்க்க போகிறோம். இது வந்து வேறு வீடியோ தான் போடுவேன். மொத்தம் உங்களுக்கு அரை மணி நேரம் போட்டுன்னு இருக்க மாட்டேன். அச்சா, என்னை பார்த்து இந்த மாதிரி கூண்டு யாரும் வைக்காதீங்க. அதை அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நான் டெய்லியும் வந்து பார்த்துருவேன். கூண்டு வைக்கேன். ஆ பார்த்து முள்ளு இருக்கும். குறவை மாட்டி இருக்குது நண்பா. கிட்டவா கிட்டவா, இது இப்படி வா, இப்படி வந்து ஏற்ற தான் தெரியும். கிட்ட வந்து எடுத்துக்கோ. இந்த பாருங்க, ஒரு குறவை மாட்டி இருக்குது. பாருங்க நண்பா, ஒரு குறவை வந்து அதில் எகிரி விழுந்து. இதேவா எல்லாம் முள்ளு இருக்கும். குறவை போடியா? ஏய் போ, போகாத நண்பா. ரெண்டாவது வேலை வச்சா தான் போவாங்க. பாருங்க குறவை நம்ம விட்டுடலாம். ஓடுது அப்படியா? எங்க ஓடுது அப்படியே வச்சுங்க. பாருங்க நண்பா, இந்த மாதிரி தான் மீன் வந்து மாட்டிக்கும். இது சாப்பிட்றதுக்கு விரால் வரும், அப்போ விராலும் மாட்டிக்கும்.
நண்பா பாருங்க, ஒரு பண்டாரம் பாக்கெட் ஒன்று மாட்டிக்குது. ஏங்க செல்ல கூட வரல, விட்டு அத்தாசி செத்துருங்க. பாருங்க நண்பா, எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்க. வயிற்ற மறைக்குதுங்களா? ரெண்டு கிலோ இருக்கு நண்பா. பாருங்க, என் கைக்கு எங்கே வருது பாருங்க, இங்கே வருது. ஒன்று மாட்டிக்கினே நல்லா தான் இருந்திருக்கு நண்பா. இது இது இந்த மீன் அச்சு அச்சு இந்த மீன் காலி பண்ணிட்டுக்குது. கண்ணு கண்ணெலாம் கம்பியில் பிடிச்சி நிற்குது. இது நமக்கு தேவைப்படாத தான். ஏன்னா எறும்பு கிரும்பு சாப்பிட்டு போட்டோம். பார்த்துங்க நண்பா, இந்த கூண்டு வந்து நான் வந்து எட்டு ஒம்பது வருஷமாக வச்சுக்கிறேன் நண்பா. இதில் எப்பவுமே மீன் தப்பாத உயும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது அந்த அந்த பூண்டு தான் நம்ம அடித்தேன். நான் வந்து ஞாபகத்தை போது அப்படியே வச்சுன்னுக்கிறேன் மறக்காம. பூண்டு வந்து இறக்கும் போது எடுத்துக்கலாம் ஆட்டம். இங்கே தான் பார்ப்பாங்க அதிகமாக நண்பா. குறவை குறவை மாட்டேங்குது நண்பா.
நண்பா, ஒரு விரால் வந்து இருக்குது, காட்டு அவங்களுக்கு.
சரி.
வர நண்பா, ஒரு விரால் வந்துருக்குது, ஒரு ஜிலேபி வந்துருக்குது. குஞ்சு வச்சிருந்த விரால் போகுது.
இது போட்டு போட்டு.
விரால் குட்டின்னா இது கூண்டில். இது பாருங்க நண்பா, மரம் ஏறி. நாங்கள் எங்கள் பனிக்கண்டனுவோம், மரம் ஏறினுவோம். இது பார்த்தீங்கன்னா மீன் மேலே தான் நண்பா முள் இருக்கும். மீன் சா சாப்பிட்டீங்கன்னாக்கா விரால் மாதிரி இருக்கும். ஒரே முள் தான் சென்டரில், வேறு முள் சைடு முள் எதுவுமே கிடையாது, ஒரே முள் தான். இந்த மீன் கட்சினா மறக்காத வாங்கி சாப்பிடுங்க. இது உடம்புக்கு நல்லது, ஆண்மைக்கு நல்லது. நண்பா, ஒரு பையட்டு மாட்டி இருக்குது பாருங்க நண்பா.
அதான் நண்பா, கூண்டு திரும்பி முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வேறு எதனா வந்துட்டுனா அதான்
Bell button,
திருவள்ளூர் மீனவன் அதை மறந்துட்டேன். என்னது டெல்டா பீஸா?
bell bell button
bell பட்டனா? பெல் பட்டன் ஆயத்தனா ஆயத்தங்க ஆயத்தம் அடிப்போம். ஆ கட் பண்ணுங்க நண்பா. இதுதான் கூண்டில் மாட்டின மீன். இன்றைக்கி அந்த அளவுக்கு மாட்டல மீன். ஏன்னா நாங்கள் காலையிலே பார்த்துட்டோம். காலையிலே மூணு விரால் மாட்டிருந்து ஒரு நாலு கிலோ பைலட் மாட்டிருந்து. இப்போ சாயந்தரம் வந்து பார்த்தோம். விரால் பாருங்கள், விரால் வந்து அரை கிலோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நண்பா. ஹை கேட்டால் கூடமா எகிர்த்து வராத இடத்துல போட்டுருப்போது.
அதானா?
கட் பண்ணு.